ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா chiyaan vikram பற்றின ஒரு புது தகவல் வெளியாகிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? chiyaan vikram நடிப்பில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குள்ளாக இருக்கிற படம் தான் thangalaan. இந்த படத்தை பா ரஞ்சித் இயக்குற நிலையில் chiyaan vikram இந்த படத்தில் ஒரு வித்தியாசமான கெட்டப்பில் நடிச்சிருக்காரு. படத்தோட glimpse வீடியோ, மேக்கிங் வீடியோ, போஸ்டர்னு வெளியாகி எல்லாரையும் பிரமிப்படைய வச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவர் தன்னை அர்ப்பணித்து நடிச்சிருக்காரு. thangalaan படத்தோட அனைத்து வேலைகளும் கிட்டத்தட்ட முடிஞ்ச நிலையில படம் ஜனவரி 26ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு கூறப்பட்டுச்சு. இந்நிலையில படத்தோட சில காட்சிகள் படக்குழுவுக்கு திருப்தி அளிக்காததால அந்த காட்சிகளை மட்டும் ரீஷூட் பண்ண முடிவெடுத்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அதனால அந்த படத்தோட ரிலீஸ் தேதியும் தள்ளி போக வாய்ப்புள்ளதா கூறப்படுது. இந்த படத்தை தொடர்ந்து chiyaan vikram நடிக்க இருக்கிற படம் தான் chiyaan 62. Riya Shibu தயாரிக்க SU Arunkumar இயக்குற நிலையில இந்த படத்துக்கு GV Prakash இசையமைக்கிறாரு. இந்த படத்துக்கான ப்ரொமோ வீடியோ கடந்த மாதம் வெளியான நிலையில அந்த ப்ரொமோ வீடியோவும் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது. அதாவது chiyaan 62 படமும் கிட்டத்தட்ட புஷ்பா படத்தை போல ஒரு பேக்ட்ராப்ல தான் உருவாக இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதாவது ஒரு சிட்டி சப்ஜெக்டும் இல்லாம வில்லேஜ் சப்ஜெக்டும் இல்லாம ஒரு கலவையா உருவாகவிருக்கு. அதனால கண்டிப்பா இந்த படம் chiyaan vikramுக்கு வித்தியாசமான படமா அமையவும் வாய்ப்பு இருக்கு. இந்த படத்தோட இயக்குனர் அருண்குமார் ஏற்கனவே பண்ணையாரும் பத்மினியும், சேதுபதி, சிந்துபாத், சித்தான்னு 4 படங்கள் மட்டுமே இயக்கியிருந்தாலும் எல்லா படங்களுமே செம ஹிட் கொடுத்த படங்கள் தான். இவரோட இயக்கத்துல chiyaan vikram முதன் முதலாக இணைஞ்சிருக்கிற நிலையில இந்த படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு. இந்நிலையில இந்த படத்தோட இயக்குனர் அருண்குமாரும் chiyaan vikramும் கோவாவுக்கு போயிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதாவது chiyaan 62 படத்துக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் திரைக்கதை சம்பந்தமான டிஸ்கஷனுக்காக தான் ரெண்டு பேரும் கோவாவுக்கு போயிருக்காங்க. அந்த படத்துக்கான திரைக்கதை டிஸ்கஷன் முடிஞ்சதும் அப்புறமா thangalaan படம் சம்பந்தப்பட்ட வேலைகளில் மீண்டும் ஈடுபடுவார்னு கூறப்படுது. chiyaan 62 படத்துக்கான படப்பிடிப்பு வரும் பிப்ரவரி மாதம் தொடங்க இருக்கிறதா கூறப்படுற நிலையில அருண்குமார் இயக்கத்தில் சியானோட இந்த காம்பினேஷன் எந்த மாதிரியான ஒரு அவுட்புட்டை கொடுக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.